நல்லா இருக்கீங்களா இப்ராஹிம்னு தம்பி கேக்குறாங்க சுல்தானு.
அம்மா நிஜமா எனக்கு அவர் ஐடி கேட்கல. நல்லா இருக்கு ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
கமெண்ட் தெரியாது.
உங்க ஐடி எனக்கு காட்டல.
இல்ல இல்ல அவர் கமெண்ட் யாருக்குமே தெரியாது.
தெரியாதா?
எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஜி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
அவர்ட்ட அந்த ப்ராப்ளம் இருக்கு. யாரு அண்ணா? நம்ம டப்பா மூடி இருக்கு பிரியா.
யாரு அண்ணா?
அது என்னன்னு தெரியல. ரொம்ப நாளா அவரோட ஐடி யாரு கண்ணுக்குமே தெரியாது. அது ஒரு ப்ராப்ளமா இருக்குது அவருக்கு. தம்பி சாப்பிட்டாச்சா? கொஞ்ச நேரம் நான் ஐயா தம்பி வாங்க தம்பி.
இன்னும் இல்லம்மா, இன்னும் சமைக்கல, இருக்கு. அதெல்லாம்
இப்ராஹிம் தம்பி, டப்பா முடி தம்பி மேல வராங்களாம்.
ஆ சரி, அப்ப நான் கீழே போறேன். Thank you guys, தொடர்ந்து ஆதரவு கொடுத்தது ரொம்ப நன்றி.
ah.
பிடிச்சிருந்தா அப்படியே என்னோட சேனலையும் கொஞ்சம் அப்படியே வந்து எட்டி பார்த்துட்டு போங்க. சின்ன ப்ரொமோஷன். பாய்மா.
என்ஜாய். பாய் பாய். ரோஜா பூந்தோட்டம். அடுத்து வேற நாட்டுக்கு நம்ம போக போறோம். அண்ணா பாய். ஏ இருல நவீனு, இப்ப இன்னொரு வெளிநாடு வருது. அவர் என்னமோ ஒரு ஊர் சொன்னாரு. நவீனு இருல, நம்ம தான் வெளிநாட்டுக்கு போக முடியாது. அவங்கனாலும் இங்கனாலும் வெளிநாட்டை சுத்தி காமிப்பாங்களே, பாக்கலாம்ல. காதல் வாசம். ஹாய் தம்பி.
இருக்கிற நலமா பண்டியமாக்கா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்யா. நீ எப்படி இருக்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் இப்ராஹிம் ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா? வந்தீங்க, மேல வந்தீங்க, ஏன் ஐடி காட்டலன்னீங்க? ஹாய் ரோஜா கூட்டம், எப்படி இருக்கிறீங்க?
ம்.
நலமா? எப்படி அக்கா இருக்கிறா அக்கா? நல்லா இருக்கிறியாக்கா?
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு சந்தைக்கா, நான் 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 காமிக்கிறேன்னு சொன்னேன்லக்கா, அதனாலதான்க்கா இப்ப அடிச்சேன், வேற ஒண்ணும் இல்லக்கா.
கடவுள் புண்ணியத்துல ஏதோ கரெக்டா நீ வந்திருக்கியே என் ராசா. ஐயோ அது பஸ்ஸாலோ?
அது இது இது வந்து இது பஸ் இல்லை, இது ட்ராமு.
பஸ் பஸ்.
ஹாய் டப்பா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வாலைக்கும் சலாம், நல்லா இருக்கிறேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கிறீங்க? ரோட்டு மேல ஓடுற ட்ரெயின் நல்லா இருக்கா?
கார்.
ஆ நல்லா இருக்கு பாருங்க. ஹாய் டப்பா ப்ரோ, ஹாய். காலம் பொன் போன்றது. ஐயோ உங்க பேர் மறந்து மறந்து போயிருதே. நலமா டப்பா?
சொல்லுவோம்.
ஏன் உங்க கமெண்ட் தெரியல? தெரியல ஜி, எனக்கே தெரியல. அது ஒரு சில பிரச்சனை இருக்கு. மச்சான் நீ அந்த பக்கம் நின்று ஏறணும் சரியா? அதுல ஏறு. அப்போ இப்போதான் அப்போ நாங்க ஊத்தப்பம் அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பாண்டிய நான் ஊத்தப்பத்தை தான் கையில வச்சிருக்கிறேன். நம்ம இப்ராஹிம் ப்ரோவுக்கு கொடுத்துருவோமா என்ன?
ஆ குடுத்துருங்க குடுத்துருங்க. அவருக்கு பிரியாணி வெந்துகிட்டு இருக்கும். அது எப்ப குடுப்பாங்கன்னு தெரியாது இன்னைக்கு. இது எந்த ஊரு?
ஆ ஹாப்பி ஈத் முபாரக், ஹாப்பி ஈத் முபாரக் இப்ராஹிம் ப்ரோ. தம்பி சூப்பர். இங்க தண்ணி கிளாஸ் பாட்டில்ல தான் கொடுக்குறாங்க. துபாயில இருபது லிட்டர் கேன்ல கொடுக்குறாங்க. என்னது ஜி இது? எந்த ஊரு?
அது
இதே வந்து பிரான்ஸ். நான் இருக்கிற வந்து பிரான்ஸ் நாட்டுல. தப்பா எந்த நாடு?
பிரான்ஸ் நாடா நவீன்?
இது பிரான்ஸ் நாடு, பிரான்ஸ். இப்பதான் எனக்கு டைம் என்ன மணி இங்க? மணி மணி இப்பதான் பத்து ஆக போகுது, ஒன்பது ஐம்பத்தாறு.
காலையில பத்து மணி தானா?
ம். இப்பதான் மணி பத்தாக போகுது.
காலையில பத்து ஆ.
ஆமாக்கா. இப்போ நான் உங்கள்ட்ட காமிக்கிறேன், சந்தை காமிக்கிறேன்றேன்ல. இப்போ இன்னைக்கு ஈட்டுனால நிறைய பேர் இல்லக்கா.
ஆமா.
இல்லாட்டி இந்த இடம்லாம் சரியான கூட்டமா இருக்கும்.
ஆ.
எல்லாம் அரபுக்காரங்க தான் இருப்பாங்க இந்த இடத்துல.
ஆ. ஆ.
இந்த ஏரியா ஃபுல்லா சரியான கூட்டமா இருக்கும். இப்போ இன்னைக்கு ஈட்டுனால யாரும் இல்லை. தப்பா நான் யாருன்னு தெரியுமா?
இல்ல.
அதான் தெரியாம நானு புலம்புறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு டப்பா ரோ- ரோஜா கூட்டம் யா- யாரு?
பிரியா. பிரியா. நம்ம பிரியா, பிரியா.
ஏ பிரியா, பிரியா, அது சரி.
வாயாடி பிரியா.
எப்படி இருக்கிற பிரியா? என்னம்மா வாயாடி எப்படிம்மா இருக்கீங்க?
<laughs>
நலமா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. பேர்லாம் மாத்தி மாத்தி வந்தீங்கன்னா நான் எப்படி கேட்க? பிரியா தான், பிரியாவே பிரியா தான். ஆமா, நீ இங்கிலாந்து இளவரசி ஜி. அது சொன்னோன்னு சொல்லாட்டி அது இ- இளவரசி தான் ஜி. எங்க பிரியா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அது நான் இருக்கும்போது சொல்லாதீங்க. உங்க நேட்டிவ் அண்ணா?
ம்.
என் நேட்டிவ் வந்து தஞ்சாவூர். இது அந்த அப்படியே லேசா பாருங்க. நான் அப்படியே கமெண்ட்டும் படிக்கிறேன்க்கா.
ஆ சரியா, சரியா.
கூட்டமா இன்- இன்னைக்கு வந்து கூட்டமா இருக்குங்கக்கா.
நீ வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கெல்லாம் சரியான கூட்டமா இருக்கும்.
ஏ அது என்னமோ பொம்மை ஏலே பிரியா பொம்மை பாருடா. ஐயோ நம்ம ஆஸ்
பிரியா உனக்காக தான் இந்த இந்த இது உனக்காக தான். இன்னும் பால்வாடியா தானே இருக்கிற பிரியா நீ?
ஏய் <laughs>
போடா தொப்பி அண்ணா அப்படி சொல்லுங்க டப்பா ப்ரோங்கிறிய. இங்க பாரு பிரியா, உனக்காக ஏஞ்சல், ஏ- ஒரு ஏஞ்சலுக்கு இன்னொரு ஏஞ்சல் பொம்மை.
ஏய் என்ற பேத்தி பாக்கலடா தம்பி. அது பாத்துருந்தா இந்நேரம் அழுதுருக்கும் பொம்மை வேணும்னு.
நவீன் ப்ரோ,
<laughs>
நவீன் ப்ரோ காணா.
நவீன் இருக்கும்.
தஞ்சாவூர் மண் எடுத்து.